எந்த பொரியல் செய்கிற மாதிரி இருந்தாலும் ஃபஸ்ட் அந்த தேங்காவை வந்து எடுத்து வச்சிடணும். சிரகிறத விட ஒன்று ஒன்றா உடச்சி போட்டு மிக்சியில் ஒரே ஒரு அரைச்சுன்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும், நம்மளுக்கு டைமும் சேவு. இப்போது பீன்ஸ் பொரியல் செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து கடுகு, கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம், மஞ்சள் பொடி, மிளகா பொடி, உப்பு. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். வடைச்சட்டி சூடானுமே எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, கடலைப்பருப்பு, நம்ம வெட்டி வச்ச வெங்காயம், அடுத்தது வரமிளகா. பச்சை மிளகா போட்டிங்கன்னா பீன்ஸும் பச்சையாக இருக்குங்காட்டி நம்மளுக்கே தெரியாது. ஸோ நீங்கள் வரமிளகா போட்டிங்கன்னா இன்னும் பெட்ரு. ஏன்னா நம்ம மிளகா பொடி போடுவோம் காரத்துக்கு. சின்ன வெங்காயம் போட்ட உடனே இதை போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆன உடனே நீங்கள் பீன்ஸை வந்து போட்டுக்கலாம். பீன்ஸை போட்டு சும்மா ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் காய் இனி சீக்கிரம் வெந்துடும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ ரெண்டு கிளறி கிளறி விட்டு நம்ம காயை வந்து மூடி வச்சுக்கலாம். நம்ம 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இப்படி பெரட்டி மட்டும் விட்டால் போதும், இல்லை அடி பிடிச்சிக்கும். காய் வந்து சிம்லேயே வேக வச்சுருங்க, தண்ணி ஊற்ற வேண்டாம். காய்களுக்கு வந்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா வத வதன்னு ஆயிரும். இப்போ நம்ம மூடி வச்சுட்டு அப்பப்போ 2 நிமிஷத்துக்கு வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, காய் மட்டும் கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி லைட்டாக தெளிச்சு விட்டுக்கலாம், நிறைய ஊற்றிடாதீங்க.
சும்மா லைட்டாக போதும். அப்படியே மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கலாம். உங்களுக்கு உப்பு வந்து செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றிருப்போம்ல, அதில் வந்து இப்படி அடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையவே தெரியாம இருக்கும். அதில் வந்து லைட்டாக இப்படி வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப கம்மியாக இருந்துச்சு தூண் போடுங்க, அதிகமாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். தேங்காய் போடும்போது கரெக்டாகிரும்.
இப்போ தேங்காய் போட்டு மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, பீன்ஸ் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.